உடைச்சி ஊற்றிய முட்டை குழம்பு எப்படி சூப்பராக டேஸ்ட்டாக டக்குன்னு செய்யலான்னு செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான அளவு ஒரு 5 முட்டை எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியும் 4 வெள்ளைப்பூடு பல் எடுத்து வச்சுக்கோங்க. அதை லேசாக தட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி, பழுத்த தக்காளியையும் 2 எடுத்து வெட்டி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் 2 எடுத்து வெட்டி வச்சுக்கோங்க. அடுப்பற்ற வச்சு பாத்திரத்தை வச்சுட்டு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு, ஆயில் காஞ்சதும் 2 கிராம்பு, 2 ஏலக்காய், சின்னோண்டு ஒரு துண்டளவு பட்டை போடுங்க. ரொம்ப போட்டுறாதீங்க, வாடை வரும், ரொம்ப வீசும். போட்டுட்டு அதில் கொஞ்சமாக கொஞ்சோண்டு கடுகு போடுங்க, ரொம்ப போட்டுறாதீங்க, கசக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சோண்டு சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கு பிறகு இந்த பெரிய வெங்காயத்தை நல்லா நைஸாக வெட்டிக்கோங்க. அப்போ தான் நல்லா அது கிரேவி மாதிரி வரும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நைஸாக வெட்டி அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு அதை ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. பாதி வெங்காயம் நல்லா கலர் கொஞ்சம் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதில் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டையும் போட்டுட்டு அந்த இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கோம்ல அதையும் அதில் போட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கிறோங்க. வதக்கிட்டு அதுக்கடுத்து நல்லா பழுத்த தக்காளியாக இருக்கட்டும், அதை நல்லா நைஸாக கட் பண்ணி அதையும் அதில் போட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கிறோங்க. நல்லா கிளறிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு மறுபடியும் எடுத்து கிண்டுனீங்கன்னா அது கொஞ்சம் நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கி அந்த சாறுலாம் இறங்கிரும். கொஞ்சம் நல்லா வந்து கிரேவி மாதிரி ஆயிரும். அதே மாதிரி ஒரு 2 தடவை தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு 5 நிமிஷம் 5 நிமிஷம் மூடி வச்சு அந்த மாதிரி வேக விடுங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் அதில் போட்டுக்குங்க. அதுக்கடுத்து ஒரு 1/4 டீஸ்பூனு கரம் மசாலா போட்டுக்குங்க. அடுத்து மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்குங்க. மல்லித்தூள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்குங்க. ஜீரகத்தூள் வந்து 1/2 ஸ்பூன் போட்டுக்குங்க. போட்டு அதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடுங்க. வதக்குனதுக்கு பிறகு ஒரு 200 ml தண்ணி அதில் ஊற்றிக்குங்க. ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கு பிறகு ஒரு முட்டையை உடச்சி நல்லா கலக்கி வச்சுக்கிறோங்க. நல்லா குழம்பு கொதிக்கும்போது அதை ஊற்றுனீங்கன்னா அந்த குழம்பு வந்து திக்னஸாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக ஒரு முட்டையை மட்டும் கலக்கி அதில் ஊற்றி விட்டுருங்க.
ஊற்றி நல்லா கொஞ்சம் கிளறி விட்ருங்க. அந்த முட்டை வந்து குழம்புல எல்லாத்துலேயும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி, அது திக்னஸாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது நல்லா மறுபடியும் கிளறி விட்டு நல்லா கொதித்ததுக்கு பிறகு 4 முட்டையவும் நான் ஒரே இடத்துல ஊற்றாம ஒவ்வொரு இடமா தனித்தனியாக உடச்சி ஊற்றிருங்க. உடச்சி ஊற்றிட்டு அப்படியே வச்சு மூடி வச்சுருங்க கொஞ்ச நேரம், அது சிம்லேயே வச்சு. அது வந்து அந்தந்த இடத்துல அப்படியே முட்டை வந்து அந்த வெள்ளைக்கருவும் மஞ்சக்கருவும் அப்படியே ஒரே இடத்துல அங்கனே வெந்திருக்கும். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு வெந்ததுக்கு பிறகு திருப்பி மறுபடியும் பெரட்டி விட்டு திரும்ப இந்த பக்கம் பெரட்டி விட்டும் அதே மாதிரி 5 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சு வேக விடுங்க. தேவையான அளவு உப்பு முன்னாடியே போட்டுக்குங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக என்ன செய்யணுன்னா கொஞ்சோண்டு மல்லித்தழையை எடுத்து நல்லா எல்லாத்துலேயும் தூவிட்டு இறக்கிருங்க. இறக்கிட்டு நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம் எதுக்கு வேணாலும் சாப்பிட்டு பாருங்கள். செம்மையாக இருக்கும், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுவீங்க. அடிக்கடியும் செய்வீங்க. செஞ்சு பாருங்கள். பாய்.